வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதை படலத்தின் 7ஆம் பாகம். அண்ணா, உனது உயிரை கவர்வதற்கு காலனும் அஞ்சுவானே. அப்படிப்பட்ட உன்னுடைய உயிரை கவர்ந்து கொண்டு அப்பால் சென்றவர் யார்? அவைகள் யாவும் இருக்கட்டும். மன்மதனார் தமது வலிமையின் ஆட்டத்தை இப்போதாகிலும் உன்னிடத்திலே தவிர்த்தாரா? இதுவரை உன்னை வெப்பமுறச் செய்து வந்த சந்திரன் குளிர்ந்து விட்டானா? தன் கணவனை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று எண்ணி சூர்பனகை சூழ்ச்சி செய்து உன்னை கொன்று தனது பழியை தீர்த்து கொண்டாலோ? வெற்றி மகளையும் கலைமகளையும் புகழ் மகளையும் தழுவிய உனது கைகள் பொறாமை கொள்ள சிறந்த மகளான திருமகளும் தேவர்களாலும் உணர்ந்து கொள்ள முடியாத தெய்வத்தன்மை பொருந்திய கற்புடையவளுமான ஜானகி தேவியை தழுவ விரும்பி அதனால் உயிரை கொடுத்து பழியை ஏற்ற காமப்பித்தனே, திக்கஜங்களின் தந்தங்கள் பாய்ந்துள்ள மார்பினால் பிறகு பூமாதேவியை தழுவினாயோ என்றெல்லாம் புலம்பி தவித்தான் விபீஷணன். ஜாம்பவான் அப்போது அவனை நெருங்கி, மலை போன்ற உயர்ந்த தோள்களை உடையவனே, விதியை அறியாது மனம் வாடுகின்றனையோ? இது விதி செயல். ஆகவே துன்புறுதல் இனியும் வீணே நீ செய்வாயா என்று கூறி தேற்றினான். விபீஷணன் அவ்வார்த்தைகளால் ஒருவாறு மனம் தேறினான். எழுந்து அப்பால் சென்று நின்றான். இராவணன் இறந்த செய்தியை கேள்விப்பட்டு மயனுடைய மகளான மண்டோதரி தலைவிரி கோலமாய் புலம்பிக் கொண்டு செயலற்ற மனத்தோடு தன்னை பல லட்சம் அரக்கியர்கள் தன்னை போன்ற நிலையோடு தொடர்ந்து வர இராவணன் மாண்டு கிடந்த இடத்திற்கு வந்தாள். கணவனின் உயிரற்ற உடலைக் கண்டு வருந்தினாள், கதறி அழுது துடித்தாள். மேலும் பல அரக்கியர்கள் நூபுரம் ஒலிக்கவும் சிலம்பு வருந்தி அழவும் அரற்றிக் கொண்டே ஓடி வந்தார்கள். பலர் இந்திரனுக்கு பகையில்லாது போயிற்றே என்று கூறி உயிர் துறந்து சொர்க்கம் போனார்கள். மற்றும் பலர் பேரிடி போல அரற்றிக் கொண்டும் அழகு மின்னிடவும் மான் போல விளங்குகின்ற மையுண்ட கண்களில் இருந்து நீர்த்தாரைகள் சிந்தவும் மேகக்கூட்டங்கள் போல வானில் விரைந்து வந்தார்கள். அவ்வாறு வந்து சேர்ந்த பெண்கள் எல்லோரும் இராவணனுடைய மார்பு மேல் விழுந்து புரண்டு அழுதார்கள். இராவணனுடைய காதலியரான இயக்கியர்களும் அரக்கியர்களும் நாகசாதி பெண்களும் சித்தி பெண்களும் வித்யாதர மங்கையர்களும் அவனிடம் கொண்டிருந்த அன்பு மாறாமல் அழுத கண்களும் சோர்ந்த அறிவுமாக வந்து அவன் மேல் விழுந்தார்கள். இராவணன் மேல் வந்து விழுந்த கதறிய மண்டோதரி, அன்பரே, கொடிய எனக்கு உண்டான நிலை மிகவும் துன்பமானது. உமக்கு பின்போ நான் இறப்பது? உமக்கு முன் இறக்க வேண்டும் என்று உறுதியாக நம்பியிருந்தேனே, அதை நான் அடையாது போய்விட்டேனே. எனக்கு முன்னே விழுந்திருப்பதும் இராவணனாருடைய மகுடம் சூடிய தலைதானா?
பூமியை பார்த்து கொண்டிருப்பதும் ராவணனாருடைய முகங்களா? ராவணனார் உயிர் முடிந்திட்ட நிலை என்ன என்ன? இதுவோ மிக்க பாவத்தின் விளைவு. வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைவாரோ? கல்லிருக்கும் மலர்கூந்தர் ஜானகி மனச்சிறையிற் கரந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடல் புகுந்து தடவியதோ? ஒருவன் வாலி உமது மார்பிலே புகுந்த ராம பாணங்கள் துளைத்துச் சென்று அப்பால் வெகு தூரம் சென்றன. அதனால் வலிமையும் வரமும் அழிய உயிர் விட்டீரே. அப்பானம் சிறிதும் இரக்கமின்றி உமது உயிரை பருகிவிட்டது. மனிதரின் வலிமை இப்படிப்பட்டதா? பெண்களுக்கு அணி போல் விளங்குகின்ற ஜானகியாருடைய பேரழகும் அவருடைய கற்பும் உயர்ந்த தோள்களை கொண்ட ராவணனாருடைய காதலும் அந்த சூர்பனகை இழந்த மூக்கும் வேந்தர் பிரான் தசரதனார் இட்ட கட்டளையினால் கொடுங்கானில் விரதத்தை மேற்கொண்டு ராமன் வந்ததும் முடிவாக தேவேந்திரன் செய்த தவப்பயனாக ஆகிவிட்டது. அம்மா, தேவர்களுக்கும் திக்கஜங்களுக்கும் சிவனார்க்கும் மயனாருக்கும் செங்கண்ணனாருக்கும் மற்றுமுள்ள எவருக்கும் மேம்பட்ட வலிமையுடைய என் கணவருக்கு ஒருபோதும் முடிவு காலம் இல்லை என்று மனச்செருக்கு கொண்டிருந்தேனே. அந்த இருமாப்பில் எனது கணவரின் வலிமையையும் பரத்தையும் தவத்தையும் ஆயுளையும் அழிக்கக்கூடிய வலிமையுடைய மானிடன் ஒருவன் இருக்கின்றான் என்று தான் நான் எண்ணினேனோ? மணாளரே, உமது 3.5 கோடி ஆயுளுக்கும் பெரும் வலிமைக்கும் அழிவே இல்லை என்று நினைத்தேன். அதனால் தவப்பயனின் பெருமையையே பெரிதாக நினைத்திருந்த நான் சீதா பிராட்டியால் அவை யாவும் அழிந்து போகும் என்று எண்ணவில்லை. உலக நடப்பை யாரால் தான் அறிந்து கொள்ள முடியும்? மேல் உலகம் ஏழும் கீழ் உலகம் ஏழும் அஞ்சுவதற்கு உரிய வீரனாக இருந்தாலும் உடலை துறந்து விண்ணிலே புகுந்து விட்டார். மன்மதனுடைய இலக்கால் இலங்கேஸ்வரனை மனிதர் தமது மேன்மையான பலத்தினால் அழித்து விட்டனரே. ராமபிரான் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமன் என்று நான் முன்னே அறிந்திருந்தேனே. எனது ஆராய்ச்சியை நீர் சிறிதும் சிந்திக்காமல் அப்பரம்பொருளின் கற்பரசை தண்டகாரண்யத்தில் இருந்து கவர்ந்து வந்தீரே. அதன் பயனாக உமது மார்பின் பரப்படைந்த நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டீரோ என்றெல்லாம் புலம்பினாள். பிறகு அவள் எழுந்து ராவணனுடைய மார்பை தன்னுடைய தலை போன்ற கைகளால் தழுவி தனித்து நின்று உறக்க கூவி புலம்பி பெருமூச்சு விட்டாள். அந்த கணத்தில் மண்டோதரியின் உயிர் பிரிந்தது. மண்டோதரியின் சிறந்த கற்பின் தன்மையைக் கண்டு தேவ மங்கையர்களும் விஞ்சை மகளிர்களும் பாதாள லோகத்தும் பெண்களும் மனித குல பெண்களுமே அவளை மிகவும் கொண்டாடினார்கள்.
முன்பு பின்பு விபீஷ்ணன் முறைப்படி தீ வளர்த்து வேதம் கூறிய முறைப்படி ஈம விதிகளை செய்து வருத்தமுற்ற மனத்துடனே தனது தமையனின் உடலை அந்த ஈம விறகிலே ஏற்றினான். மற்றும் இறந்த அரக்கர்கள் யாவருக்கும் ஈமக்கடன்களை செய்து முடித்தான். எல்லாம் முடிந்ததும் விபீஷ்ணன் ராமபிரானின் திருவடிகளில் வந்து சேர்ந்தான். தம்மை வந்து வணங்கிய துணைவனான விபீஷ்ணனை அருளோடும் அன்போடும் நோக்கி, அறிஞனே, உனது மனதிலே உள்ள கொடிய துயரம் தீர்க. முற்காலம் தொட்டு நடக்கும் முறையும் இதுவே என்று சொல்லிய ராமர் அவனுடைய எல்லையற்ற துன்ப சுமையை போக்கி அருளினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.